ഹായ് ഇനിക്ക് ഒരു ഹോം ടൂർ വീഡിയോ വീടേണ്ടാ എന്താണ് വരണോ എൻ്റെ വീട്ടിന ഓപ്പസിറ്റ് കണിച്ചോ ഇതാണ് പാടി പിള്ളേർ ഇരിക്കാൻ വേണ്ടിയിട്ട് ഫ്രീ ഫയർ കളിക്കാം ഉച്ചക്കെല്ലാം ഇരിക്കാൻ വേണ്ടിയിട്ട് കെട്ടി വെച്ചാട്ടാ അതിന് ഓപ്പോസിറ്റാണ് എൻ്റെ വീടൊക്കെ അതും കണിക്കാം എൻ്റെ വീട് കേട്ടോ നോക്കിക്കോള എല്ലാവരും

அம்மையும் மன்ன அவிட இறங்கும் இப்படே உரங்க பின்ன எண்ட உள்ளான உறங்குனது அடுக்கலை காணிச்சுருக்கேன் இதா நான் சோறாயிக் கொண்டு இருக்கேன் விறகு அடுப்பான கேஸ் அடுப்புட்டு கேட்டா அது காணி சார் அதுதான் ஈ மூளைக்கான கேஸ் அடுப்பு வச்சிருக்கேன்ட்டா இது இதை பாத்திரங்கள் எடுத்து வைக்க அலமரம் ஒன்றும் இல்லை உண்டு

அடுக்களா அடுக்களையும் பொழிச்சா பனி ஒன்னும்டா இத்தையும் பணி இன்னும் பாக்கிண்டு கேட் கணிச்சா வீட்டுதா

别浪费。